உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
අප අද එක් රැස් වී සිටින්නේ අපේ රට වෙලාගෙන තිබෙන
போதைப் பொருட்களுக்கு எதிரான சவாலை எதிர்கொள்ள தயார், முழு நாடுமே ஒன்றாக. தேசிய செயற்பாட்டு அங்குரார்ப்பண நிகழ்வில் ஜனாதிபதி வலியுறுத்தல்.
ව්‍යසනය මොනතරම් ගැඹුරුද, මොනතරම් විනාශකාරීද කියන එක.
விமான நிலையங்களில் ஆண்களுக்கான பல வேலை வாய்ப்புகள் திறந்திருக்கின்றது. துப்புரவு பணியாளர்கள், பார்வையாளர்கள், தினமும் 9 மணித்தியாலங்கள், ஒப்பந்த காலம் 2 வருடங்கள். தற்போது நேர்முக பரீட்சைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விவரங்களுக்கு திரையில் காணப்படும் இலக்கங்களுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். தயான் லங்கா என்டர்பிரைசஸ்.
போதைப் பொருட்களுக்கு எதிரான பரந்த பொதுமக்கள் இயக்கத்தை கட்டியெழுப்புவதன் மூலம் நிச்சயமாக போதைப்பொருள் அச்சுறுத்தலை நாட்டிலிருந்து முற்றாக ஒழித்து எதிர்கால சந்ததியினரையும் சமூகத்தையும் அதிலிருந்து மீட்டெடுப்போம் என முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு அங்குரார்ப்பண நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
මුළු සමාජ දේහයම
அவர் அங்கு உரையாற்றுகையில், பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் உயிரை பறித்து நாட்டின் பொருளாதாரத்தையும் சமூகத்தையும் அழிக்கும் ஒரு தேசிய பேரழிவாக மாறியுள்ள இந்த போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு இனிமேலும் இடமளிக்க தமது அரசாங்கம் தயாராக இல்லை.
මේ දේ මේ විදිහට
கைது செய்தல், புனர்வாழ்வு தடுப்பு, பொதுமக்கள் அழுத்தம், மதம், விளையாட்டு மற்றும் கலாசாரம் ஆகிய அனைத்து துறைகளையும் ஒன்றிணைத்து முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு பன்முக திட்டத்தினை மூலம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் அச்சுறுத்தல் இயற்கையாக உருவாகவில்லை. அது நீண்ட காலமாக அரசியல்வாதிகள் மற்றும் சில அரச அதிகாரிகளின் ஆசீர்வாதத்துடன் உருவாக்கப்பட்டது. அரசியல் நிழலின் கீழ் போலியான ஒரு அதிகாரத்தை உருவாக்கிக் கொள்வதற்கு குற்றவாளிகளுக்கு இந்த வாய்ப்பை தற்போதைய அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதால் அனைத்து தொடர்புகளையும் துண்டித்து அந்த வலையமைப்பில் இருந்து அகன்று செல்லுமாறு அதனை ஆதரிக்கும் அரச அதிகாரிகளுக்கும் கூறுகிறேன். இந்த வர்த்தகத்தில் ஈடுபட்ட எவருக்கும் இனி ஒளிந்து கொள்ள வாய்ப்பு இருக்காது. போதைக்கு அடிமையானவர்களின் புனர்வாழ்வுக்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இருந்து அதிக நிதி ஒதுக்கப்படும். இதற்காக அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைத்து தேசிய செயற்பாட்டு மையத்தை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாட்டில் போதைப்பொருள் பரவல் ஒரு தேசிய பேரழிவாக மாறியுள்ளதுடன் பல குற்றங்கள் போதைப்பொருள் வர்த்தகத்தை மையமாக கொண்டு நடப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. திறமையாக முடிவெடுக்கும் பொறிமுறை மற்றும் பரந்த பொதுமக்கள் பங்கேற்புடன் கூடிய தேசிய அளவிலான வேலை திட்டத்தின் மூலம் இந்த அச்சுறுத்தலை ஒழிக்க வேண்டும் என்பதை அரசாங்கம் தற்போது இனங்கண்டுள்ளதுடன் இந்த தேசிய இலக்கை அடைய முழு நாடுமே ஒன்றாக தேசிய பணியை செயற்படுத்தியுள்ளது. எமது நாட்டை ஆக்கிரமித்துள்ள பேரழிவை தோற்கடிப்பதற்காக இன்று அனைவரும் ஒன்று திரண்டுள்ளோம்.
இந்த பேரழிவு எந்தளவு ஆழமானது மற்றும் நாசகரமானது என நாம் அறிவோம்.
මුවේ විශාල සිනහවක් නැගුණා. විශාල අපේක්ෂාවක් සහ බලාපොරොත්තුවක් පොදු බැඳුණා.
எமது பிள்ளைகள், எமது சமூகம் என்பன இந்த மாய பேரழிவிற்கு இரையாகி வருகிறது.
හැබැයි තමන්ගේ ඇස් ඉදිරිපිට තමන්ගේ දරුවා විනාශයට පත් වෙමින් තිබෙනවා.
இது தற்பொழுது உருவானதொன்றல்ல. பல தசாப்தங்களாக வளர்ந்து இந்த பேரழிவு முழு சமூகத்திற்குள்ளும் புரையோடிச் சென்று பீதியை உண்டாக்கும் நிலைக்கு மாறியுள்ளது.
අම්මා විශාල වේදනාවකට ලක් වෙමින් තිබෙනවා. අපවාදයකට ලක් වෙමින් තිබෙනවා. සමාජයෙන් කොන් වෙමින් තිබෙනවා.
இந்த பயணத்தில் எமக்கு தெரிவு செய்யக்கூடிய இரு பாதைகள் தான் உள்ளன.
විටක
முதலாவது, முன்னரை போன்றே இதற்கு இடமளித்து கண்டு கொள்ளாமல் இருப்பது.
අම්මලාට කියන්න සිද්ධ වෙනවා, උඹ වැදුවට වඩා හොඳයි නිකන් හිටියනම්.
இதற்கு எதிராக போராடுவது இரண்டாவது பாதையாகும்.
ඒ තරමටම දෙමව්පියන් අම්මලා මේ ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වෙමින් තිබෙනවා.
நானும் எனது அரசாங்கமும் இந்த பேரழிவை எதிர்த்து போராடுவதற்கு முடிவு செய்துள்ளோம். இந்த பேரழிவு எமது பிள்ளைகளை ஆட்கொண்டு வருகிறது.
පවුලක මුළු සමගිය පැවැත්ම විනාශ වෙමින් තිබෙනවා.
சிறை செல்லும் 64 வீதமானவர்கள் போதைப்பொருள் சார்ந்த தவறுகளுக்காக பிடிபடுபவர்களாகும். 18 தொடக்கம் 26 வயதுக்கிடைப்பட்ட இளைஞர்கள் இதற்கு கூடுதலாக இரையாகின்றனர்.
ස්වාමියා ගොදුරු වීම පවුලේ විශාලම ඛේදවාචක බවට පත් වී තිබෙනවා.
அவர்களின் எதிர்காலம், எதிர்பார்ப்புகள் வீதிகளில் அழிந்து போகின்றன.
මම ඊට මාස කිහිපයකට පෙර මාතර යන වෙලාවේදී එක් සමාජයක උපදේශිකාවක් මම
இதனை எம்மால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஒவ்வொரு பிள்ளைகள் பிறக்கும் போது பெற்றோர் பெரும் எதிர்பார்ப்புகளை கொண்டிருப்பர்.
ඇය ගාවට ආවා කිව්ව අවුරුදු 15ක 16ක වයස ඇති දැරිවියක්.
ஆனால் தமது கண் முன்னே தமது பிள்ளைகள் நாசமடைவதைக் கண்டு அவர்கள் வேதனை அடைகின்றனர்.
ඇයගේ තාත්තා ධීවර රස්සාව කරන්නේ.
பெற்றோர் சமூகத்திலிருந்து ஓரங்கட்டப்படுகின்றனர்.
එම ධීවර රස්සාව කරන තාත්තා මුළුමනින්ම මේ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙනවා.
இந்த பேரழிவிற்கு முழு குடும்பமும் இரையாகின்றது. முழு குடும்ப அழகும் வீழ்ச்சியடையும் அச்சுறுத்தலுக்கு முகங்கொடுத்துள்ளது.
අම්මට දරුවන් බලාගන්න විදිහක් නෑ.
கிராமம் கிராமமாக இந்த மாயச் சூறாவளி பரவி வருகிறது.
අම්මා ඒ දැරිවියට බල කරනවා,
உடைகளை காய வைக்கவோ நெல்லை காய போடவோ முடியாது.
උඹ
மகளை தனியாக வீட்டில் நிறுத்திவிட்டு செல்ல முடியாது என கிராமங்களில் வாழும் தாய்மார்கள் கூறுகின்றனர்.
කවුරු හරි කොල්ලෙක් හොයාගෙන ඉක්මනින් කියලා. ඒ දැරිවිය ඇවිල්ලා අර උපදේශිකාවට කියනවා, මට නෝන මහත්තයා ඉස්කෝලේ යන්න ඕන.
கிராமங்கள் பீதியில் உள்ளன. குற்றச் செயல்கள் கிராமங்களில் உருவாகின்றன. இந்த பேரழிவு முழு சமூகத்தையும் ஆட்கொண்டுள்ளது.
අපේ අම්මා කියනවා කොල්ලෙක් එක්ක පැනලා යන්න.
பொது சமூகத்தினதும் பிரஜைகளினதும் பாதுகாப்பிற்காக இந்த பேரழிவை தோற்கடிக்க வேண்டும்.
මොකද ඛේදවාචක? මේ කිසිසේත්ම ඉදිරියට යා යුතු ඛේදවාචකයක්.
நாம் எடுக்கும் முன்னெடுப்பை நிச்சயமாக வெற்றி பெறச் செய்வோம்.
දැන් පවුලක් ලෙස මුළු පවුල් සංස්ථාවේ පැවැත්ම බිඳවැටීමේ තර්ජනයක් මේ හමුවේ තිබෙනවා.
இதனுடன் தொடர்புபட்டதாக பாரிய நிதி வலையமைப்பு காணப்படுகிறது. பொது சமூகத்தின் பாதுகாப்பிற்காகவே அரச பொறிமுறையொன்று உள்ளது.
අනෙක් පසින් වෙසෙන ගම
ஆனால் அவர்களிடமுள்ள பண பலத்தினால் அரச பொறிமுறை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது.
ගම් නියම් ගම් කරා මෙම මායාකාරී කුණාටුව පැතිරෙමින් තිබෙනවා.
இனிமேலும் இதனை மறைத்து இந்த பிரச்சினைக்கு முகங்கொடுக்க முடியாது.
අපි ගමට ගියපුවාම අපේ ඥාතීන් අපට කියනවා, පුතේ
அவர்களிடையே ஆயுதங்கள் உள்ளன. அனுமதி பத்திரத்துடன் ஆயுதங்களை பயன்படுத்தும் அதிகாரம் அரசாங்கத்திற்கே உள்ளது. அரசிடம் இருக்க வேண்டிய ஆயுதங்கள் எவ்வாறு அவர்கள் கைகளுக்கு சென்றது?
වැඩේ රෙද්දක් කනවා යන්න බයයි. එළියේ වී ටික වනලා යන්න බයයි.
பயன்படுத்தும் ரவைகள் பிடிபட்டுள்ளன. இராணுவ கேர்னல் ஒருவர் தான் இவற்றை வழங்கியுள்ளார்.
කෙල්ල තනියම ගෙදර තියලා යන්න බයයි.
அதற்காக அவரின் வங்கிக் கணக்கிற்கு பணம் கிடைத்துள்ளது.
කොයි වෙලාවේ තමන්ගේ දැරිවිය, තමන්ගේ දීපල මේ ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වෙයිද කියලා අනතුරක් තියෙනවා.
ஒரு போலீஸ் அதிகாரி தனது ஆயுதத்தை விற்பனை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். அந்த ஆயுத குழுக்களிடமுள்ள பணப்பலத்தினால் இவை நிகழ்ந்துள்ளன.
එහෙනම් මොකද සිදු වී තිබෙන්නේ?
இந்த செயற்பாட்டில் மக்களை இணைத்து செயற்பட வேண்டும்.
ගම් බියභාවයට පත් වී තිබෙනවා.
இந்த செயற்பாட்டில் மக்களை இணைத்து செயற்பட வேண்டும்.
අපරාධකාරී රාජ්‍යයක් ගම් නිර්මාණය වෙමින් තිබෙනවා.
கிராமம் வரையாக பரந்த மக்கள் இயக்கம் முன்னெடுக்கப்படும்.
මේ ව්‍යසනය.
முன்பு குற்றவாளிகளை ஊரில் நடைபெறும் முக்கிய நிகழ்வுகளில் இணைத்துக் கொள்வதில்லை.
ඒ විතරක් නෙවෙයි. ඒ
ஆனால் இன்று அவர்கள் நிகழ்வுகளில் பிரதம அதிதியாக தேசிய கொடியேற்றுகின்றனர். முழு நாடுமே ஒன்றாக இந்த முன்னெடுப்பில் இணைய வேண்டும். அரசாங்கத்தினாலோ போலீசாரினாலோ அரச பொறிமுறையினாலோ இதனை தனியாக மேற்கொள்ள முடியாது. இதற்கு எதிராக பாரிய மக்கள் இயக்கத்தை உருவாக்கி வருகிறோம். எனவே போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் மற்றும் அடிமையானவர்கள் அதிலிருந்து அகன்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மக்கள் இயக்கம் இந்த மாயச் சூறாவளியை அழித்தொழிக்கும். இந்த மாயச் சூறாவளியில் இருந்து எமது பிள்ளைகளையும் சமூகத்தையும் நாட்டையும் மீட்டெடுப்போம்.
කාන්තාවකට පාර යනකොට විපරීත ලිංගික ආසාවන් ප්‍රදර්ශනය කරනවා. මේ ව්‍යසනය මුළු සමාජයක් ගොදුරු බවට පත් කරමින් තිබෙනවා. ඒ වගේම රටේ ආර්ථිකය විශාල බිඳ වැටීමක්. රජය සතු ආයුධ කවුද ලබා දෙන්නේ? ඒ වගේම ඒ සඳහා අවශ්‍ය වන උණ්ඩ අපි අත්අඩංගුවට අරන් තිබෙනවා. හමුදාවේ ප්‍රධාන කර්නල්වරයෙක් උණ්ඩ සපයලා තිබෙනවා. ඒ වෙනුවෙන් උන්ගේ බැංකු ගිණුම් වලට මුදල් ඇවිල්ලා තිබෙනවා. නිසා රජය සතුව තිබෙන ගිනි අවි එක් පොලිසිය මහත්මයෙක් තමගේ ගිනි අවි විකුණලා පලා යනවා. ගිනි අවි විකුණනවා. ඇයි? අර සන්නද්ධ කණ්ඩායම් මතේ තියෙන මුදල් බලයට අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය ගෙන ගන්න සමත් වී තිබෙනවා. මම එකක් පැහැදිලිව කියන්නම්. ඔවුන්ගේ පළමු බලය දේශපාලන බලය දැන් අවසන් කොට අවසන්. දැන් අවසන්.
விமான நிலையங்களில் ஆண்களுக்கான பல வேலை வாய்ப்புகள் திறந்திருக்கின்றது. துப்புரவு பணியாளர்கள், பார்வையாளர்கள், தினமும் 9 மணித்தியாலங்கள், ஒப்பந்த காலம் 2 வருடங்கள். தற்போது நேர்முக பரீட்சைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விவரங்களுக்கு திரையில் காணப்படும் இலக்கங்களுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். தயான் லங்கா என்டர்பிரைசஸ்.